ஓம் சரவண ஜோதியே நமோ நம. உலகில் தயவு தரும நெறி பரவிட தவசியாக வந்த அரங்கனின் அவதாரம் அறிய வேண்டி ஞானி அரங்கன் தமிழகம் தன்னில் நல் அவதாரம் எடுத்து அன்னதான சேவையை முருகப்பெருமானின் பேரில் நடத்தி வருகிறார். இதனால் கட்டாயம் தமிழகத்தில் இருந்துதான் உலக மாற்றம் நடைபெறும். மேலும் இந்திய முழுக்க பரவும். இந்த அற்புதமான செயல் சடுதி நடக்க இருக்கிறது. தமிழக ஆளுமைகள் இன்னும் தங்களால் செய்ய முடியாத பகட்டான வாக்குறுதியை வருத்தம் கொள்ளாமல் வாய்மை இல்லாமல் செயல்முறையை விட்டு தர்ம ஞான வழி வந்தால்தான் வரலாறு காண தொடர நேரும். பதுக்கல், சுருட்டல், ஊழல் என பாதகமான செயலை விட்டு நீதி நெறி காத்திடாமல் ஆளுமை தொடர்ந்தால் மகான்கள் வெளிப்பட விழிப்புணர்வு மக்களிடையே பரவி அஞ்ஞான தலைமை பறிக்கும்படி மக்களிடையே ஆதரவு இழந்து வருங்காலம் முருகப்பெருமான் ஆசி பெற்றவர்களுக்கு வாய்ப்பாக மாறும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. தயவு தர்ம நெறி பரவிட தவசியாக வந்து அருளுகின்ற நேயமிக்க ஆறுமுக அரங்கனே, நில உலகம் உன் அவதாரம் அறிய வேண்டி அறிய வேண்டி உமை வாழ்த்தியே அறிவிப்பேன். இந்திய தமிழகத்தில் வரமென சோபகிருது கலைத்திங்கள் வல்லமை வல்லமைப்பட மூவேல் திகதி மேல் ஏழு நான்கு திகதி வரை வரை நடக்கும் வார நிகழ்வாக வருங்கால பலன் குறித்த ஆசி உரைத்திடுவேன். அகத்திய மகரிஷியும் உலக மாற்றம் நிகழ்த்தும் ஞானி ஞானி அரங்கன் தமிழகம் தன்னில் நல் அவதாரம் எடுத்து சேவை கனி வேலவன் பேரிலே நடத்த கட்டாயம் தமிழகத்தில் இருந்துதான் இருந்துதான் உலக மாற்றம் இந்திய முழுக்க பரவியே அருந்தவ சக்திகள் பலவும் கூடியே அற்புதம் சடுதி நடக்க இருக்க இருக்கவே இந்திய தமிழக ஆளுமைகள் இன்னும் பகட்டான வாக்குறுதியை வருத்தம் கொள்ளா தந்து தொடரும் வாய்மையில்லா செயல்முறைகளை விட்டு விட்டுவிட்டு தரும ஞான வழியை விரைந்து மக்கள் சேவையாக கட்டம் தராத ஆளுமையாக கருணைப்பட நடந்து வந்தால்தான் வந்தால்தான் ஆளுமைகளும் வரலாறு காண தொடர நேரும். சிந்தை மாற்றம் காண பதுக்கல், சுருட்டல், ஊழல் பாதகங்களாக ஆகவே நீதி நெறி காத்திடா ஆளுமைகள் தொடர்ந்தால் மகான்கள் வெளிப்பட விழிப்புணர்வு மக்களிடையே ஞான சக்தியாக பரவிட பரவிடவே அஞ்ஞான தலைமை பறிக்கும்படி மக்களிடை ஆதரவு இழந்து வருங்காலம் அறமே வடிவான வடிவேலவன் ஆசி பெற்றவருக்கு வாய்ப்பாக மாறும். வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள். உலகினில் மக்கள் படும் துன்பங்களிலிருந்து மக்களை காத்திட தயவு நெறியே உயர்ந்தது என்றும் தர்மமே உலகை காக்கும் என்றும் மக்களுக்கு உணர்த்தி அத்தகு சிறப்புமிக்க தயவு தரும நெறி பரவிடவே மகா தவசியாக முருகப்பெருமானின் சக்தி வடிவமாக அவதரித்து மக்களுக்கு அருள் செய்து மக்களை தயவு தரும நெறியில் செலுத்தி காக்கின்ற கருணையே வடிவான ஆறுமுக அரங்கமகா தேசிகனே, உமது அவதாரத்தினை உலக மக்கள் அறிந்திட வேண்டியே உம்மை வாழ்த்திய அகத்திய மகரிஷியானுமே இந்திய தமிழகத்தில் சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. உலக மாற்றம் உலக மாற்றம் நடத்திட வேண்டியே முருகப்பெருமானின் சக்தி வடிவமாக ஆறுமுக அரங்கமகா தேசிகனாரும் தமிழகத்திலே அவதரித்து உலக மக்களுக்கு அளவிலாத சேவைகளை ஞான தலைவன் முருகப்பெருமானை முன்னிறுத்தி செய்து வருகின்றார். ஆகையினாலே உறுதியாக தமிழகத்தினில் இருந்துதான் உலக மாற்றம் துவங்கும். தமிழகத்தினில் இருந்து உலக மாற்ற நிகழ்வுகளை மெல்ல இந்திய தேசமெங்கும் பரவி தேசமெங்கும் உள்ள அருந்தவ சக்திகள் எல்லாம் பெருகி பெருகி தேசமெங்கும் அற்புதங்கள் பரவி மாற்றங்கள் விரைந்து நடக்க இருக்குதப்பா.
ஆதலினாலே இந்திய தமிழகத்தை ஆட்சி புரிவோர் இனிமேலாகினும் அவர்கள் செயல்படுத்த இயலாத பகட்டான வாக்குறுதிகளை தராமல் மக்கள் வருத்தம் கொள்ளும்படி போலியான செயல்முறைகளை கைவிட்டு விட்டு தரும ஞான வழியினை உளமாற ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்யும் தன்னலம் இல்லாத நல்லோராக மக்களுக்கு துன்பம் விளைவிக்காத ஆளுமையாக கருணையுடன் நடந்து கொள்ள வேண்டும் அப்பா. கருணையுடன் ஆளுமைகள் நடந்து வந்தால்தான் தொடர்ந்து அவர்கள் மக்களின் மதிப்பை பெற்று ஆளுமையில் தொடர்ந்திட நேருமப்பா. அவ்வாறு இல்லாமல் மனம் மாறாது தொடர்ந்து ஒரு சிலர் பதுக்கல், சுருட்டல், ஊழல் புரிதல் என மக்களுக்கு ஆகாத பாதகங்களை செய்து வந்தால், நீதியை காக்காது தொடர்ந்து நடந்தால் அவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்படுவார்கள். நாட்டினில் மக்களிடம் விழிப்புணர்வு அதிகமாகி மகான்கள் வெளிப்பட்டு தேசமெல்லாம் ஞான சக்தி பரவி மோசமான தலைமைகள் மக்களிடையே ஆதரவு இழந்து போவார். தர்மமிக்க ஞானமிக்க அறமே வடிவான ஞான தலைவன் முருகப்பெருமானின் ஆசி பெற்ற மக்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்து அவர்கள் மக்களை மக்களை ஆளும் சூழல் உருவாகும் அப்பா என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.